ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம T N village cooking சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒப்புட்டு தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்துருக்கிறேங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இது ரெண்டு நல்லா பிசைஞ்சு மை சாஃப்டாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது வீட்டில் அடிக்கடி குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலாம் இது. இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு மூணு மணி நேரம் எடுத்து வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஒரு வெல்லம் எடுத்துருக்குறேங்க, அது துருவி எடுத்துருக்குறேன். அந்த வெல்லத்தை பாகு காய்ச்சி ஆற வச்சுருக்கிறேங்க. அடுத்தது கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து மூணு விசில் விட்டு வச்சுருக்கிறேங்க. அதை வந்து ஒரு ஒரு இதில் போட்டு ஆற வச்சுக்கணுங்க அரைக்கிறதுக்கு. அடுத்தது நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வடிச்சுக்கலாங்க. ஏன்னா மண் தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால அதை எடுத்து வடிச்சுக்குங்க. வடிச்சிட்டு நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு தேங்காய் துருவுனது, ஒரு நாலு ஏலக்காய் போல் போட்டிருக்கிறேங்க. அடுத்தது அரைச்ச அந்த அரைச்ச அந்த கடலப்பருப்பை பாகில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. கட்டி இல்லாமல் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா அடி பிடிக்காமல் கலரிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க, ஆற வச்சிருங்க. கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்குங்க கெட்டியாகிறதுக்கு. பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. அரை மணி நேரம் எடுத்து ஊ ஆற வச்சுட்டு இப்போ வந்து மாவு எடுத்துக்கலாம். சப் மைதா மாவு லைட்டாக தட்டிட்டு அதில் வந்து பூரணம் வச்சு மடித்து விட்டுக்குங்க. ரவுண்டாக மடித்து விட்டுட்டு அப்படியே திருப்பி வச்சு தட்டிட்டோம்னா ஒப்புட்டு ரெடி தாங்க. தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்குங்க.
நல்லா தட்டி எவ்வளோ சாஃப்ட் உங்களுக்கு எவ்வளோ ஒரு இதாக வேணுமோ அவ்வளோ இதாக தட்டிக்கங்க. நான் கொஞ்சம் சின்னதாக தான் தட்டியிருக்கிறேன். ஒவ்வொருத்தர் பெருசாக தட்டுவாங்க, நான் ஓரளவுக்கு தான் தட்டியிருக்கிறேன். எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டுருங்க. தோசைக்கல்லில் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெந்ததையுமே மாவு மட்டும்தான் வேகணும், உள்ளெல்லாம் நம்ம வே வேக வச்சுருக்கிறோம் இல்லையாங்க, அதனால நம்ம இந்த மாவு சீக்கிரமாக வெந்துடும். எடுத்து திருப்பி போட்டுக்க வேண்டியது தான். லைட்டாக எண்ணெய் மட்டும் போட்டுக்குங்க. ஈஸி தாங்க, எல்லோரும் வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. ஹெல்த்தி தான் உடம்பு. கடலப்பருப்பு வந்து உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க எல்லாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு paruppu poli. இது ஒவ்வொரு ஊரில் ஒரு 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 பேர் வச்சு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் ஒப்புட்டுங்கிறோம், பருப்பு போலிங்கிறாங்க, ஸ்வீட் போலிங்கிறாங்க. நான் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குது. ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.